வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரியில் கச்சா என்ற இடத்தை நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தினேஷ்குமார் என்று சொல்கிற ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவர்கிட்ட வீட்டை தான் நிற்கிறேன். இவரை பொறுத்தளவில் இவர் மாற்றுத்திறனாளி என்றதுக்கு அப்பால சிறந்த ஒரு தொழில் முயற்சியாளராக இருந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு கால சூழ்நிலையால் அவர் செய்து வந்த தொழிலை இப்போ செய்யறதில்லை. ஏன் அவர் இப்போ தொழில் செய்யற இல்லை என்று சொல்லி நான் பார்க்கறதுக்காகத்தான் வந்து நிற்கிறேன். அவர் தொழில் செய்யாததுக்கு வந்து சில காரணங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அந்த காரணங்களை நிவர்த்தி செய்து மீண்டும் அவரை ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேணும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவில் அவர்களும் இந்த சமூகத்தில் வாழ வேண்டிய மனிதர்கள் தான். இவருக்கு வந்து ஒரு ஊக்கத்தை வழங்குறதுக்காகத்தான் நான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். உங்களோட வீட்டான் சுற்றி பிடிக்கலாம் போஸ். என்ன செய்கிறீங்க?
நான் இப்போ தான் காலையில் முகம் கழுவிப்பட்டு, காலையில் வந்து முகம் கழுவிப்பட்டு நீங்கள் வாரம் சொன்னீங்க.
ஓ ஆ ஆ ஆ உடம்பு எந்த இடம்?
என்ன தான் இதனே கச்சாதுக்கு கொடிக்கும்.
கச்சேரி கொடிக்காம என்ன? ஆ எங்கள் அம்மா இல்லையோ?
அம்மா மீன் பற்றி கிட்ட வரும் கூப்பிடு.
ஆ வரட்டும் வரட்டும், பிரச்சனை இல்லை, முடிச்சுட்டு வரட்டும். ம் உங்களுக்கு என்ன பேர்?
ஏன்னா மூணா தினேஷ்குமார்.
மூணா தினேஷ்குமார்.
தினேஷ்குமார்.
ஆ இது என்ன உங்களுக்கு பிறப்பிலேயே எப்படி தானே?
எனக்கு 2 வயசு பிறகு வந்தது.
ஆ 2 வயசுக்கு பிறகு வந்தது. ஆ ஆ என்ன இது உங்களுக்கு வருத்தம்?
அது அம்மா சொல்லுங்க பூரி வந்து சொல்லுங்க.
ஆ போலியோலான்னு இப்படி வந்தேன். ஆ ஆ ஆ ம்
ஆமா நீங்கள் சொல்லுங்க.
ம் சரி. ம் ம் உங்களோட வேலையெல்லாம் செய்வீங்களோ?
ஓ
உங்களோட வேலைகளெல்லாம் செய்வீங்களோ?
இந்த வெளியினா டொய்லெட்டு போட்டு வர்றது, குளிக்கிற உடுப்பு மாற்றுறது எல்லாம் அம்மா.
ஆ ஆ ஆ ம் எத்தனை சௌரம் உங்களுக்கு?
எனக்குன்னு 2 தம்பியும் ஒரு தங்கச்சியும்.
ஆ ஆ ஆ
அவெல்லாம் மெரி பண்ணி போட்டுங்க.
மறி பண்ணி போட்டு நீங்களாம் நம்மோட இருக்கிறீங்க.
மெரி பண்ணி போட்டு இப்போ நானும் ஒரு தம்பியும் தான் அம்மாவில் இருக்கோம்.
ஆ ஆ ஆ அப்பா இல்லையே?
அப்பா இருக்கு. அப்பா கேன்சர் வருத்தம்.
கேன்சர் வருத்தாங்க அப்பா. எங்கே அவர்?
அவர் சும்மா அப்படியே கடை கடையில் போகிறது, சும்மா இது கொஞ்சம் பொழுது போகிறதுக்கு வேண்டிய என்ன ஆகுல நின்று வேலை போட்டு வர்றது.
ஆ காலேஜ் போட்டு வருவார். ஆ கனகாலமே கேன்சர் வந்து
அப்பாவுக்கு 2.5 வருஷமாக.
2.5 வருஷம் ஆகுது. ஆ ஆ ம்
அம்மா
ஆ வரட்டும் வரட்டும், பிரச்சனை இல்லை, அவசரம் இல்லை. ம் அப்போ முதல் கூட நீங்கள் வேறு ஏதாவது செய்த நீங்களோ முதல்?
நான் முதல்ல நான் அதில் சைக்கிளாக வச்சுருந்தேன்.
சைக்கிள் கடை வச்சுருந்தேன் நீங்களே செய்வீங்களா சைக்கிள் வேலை?
சைக்கிளை வச்சுருந்தாங்க, பெருசாக ஓட்டம் இல்லை. எனக்கு இந்த மின்ஜாகம் தான்.
இதுக்குள்ள மூலையில கடை போட்டு வச்சிருந்தது.
ஆ
அது எங்கட ஊராக்கள் தானே வாரதுகள், காசு தராதுகள் சில.
ஆ சரி சரி.
அப்படி அப்படியே செய்து போட்டு சாவியை எடுத்து தாங்களே செய்து போட்டு காசு தராங்க போய்.
ஆ ஆ ஆ போடுவீங்களா? ஆ ஆ என்னென்ன பழகி நீங்கள் சைக்கிள் வேலை?
அங்கே அம்மங்கோயில் அடியில் ஒரு சைக்கிள் கடை கிடந்தது.
நாங்கள் அதில் போய் பாருங்க.
ஓ ஓ
அதில் போய் போய் பழகின. இப்படி சைக்கிள் ஒன்று முதல்ல தந்தவ தானே, இப்படி சைக்கிள் தர அதில் போய் போய் பழகினவர்.
ஆ ஆ ஆ
இப்போ அவர் அங்கே கொண்டு போட்டார், அந்த ஏற்றத்தில் கொண்டு போட்டார் அவர் கடையை.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ
அப்போ இவர் இதில் தானே போட்டு செய்தது, கலாட்டி பூட்டி ஒட்டு எல்லாம் தெரியும் செய்தவர்.
ஆ
இதில் எங்கடையல் வந்து தாங்களே செய்துட்டு காசு தராட்டா பிறகு வச்சிருந்த பிரயோசனம் இல்லை.
ஆ பிரியோசனம் இல்லையோ?
என்ன அப்படியே.
ம். அதே இப்போ சைக்கிள் எல்லாம் குறைஞ்சிட்டு தானே என்ன?
ஆ முந்தி தான் சைக்கிள் கூட.
முந்தி தான் சைக்கிள்.
இப்போ அரைக்கடிக்கா ஒரு ஊற்றி இப்போ ரெண்டு மூணு மோட்டர் சைக்கிள் நிற்கிது.
ஆ சைக்கிள். ஆ
இப்போ சைக்கிள் இல்லை தான்.
ஓ ஓ அதுக்கு பிறகு வேறு எதுவும் வேலை செய்த நீங்களே?
பிறகு இந்த வியாபாரம் தான் செய்தவர் மீன் வியாபாரம்.
அதுக்கு பிறகு மீன் வியாபாரம் செய்தவர் என்ன? நான் மீன் வியாபாரம் வேறு செய்ய கண்டிருக்கிறேன். இங்கே தவசூலத்தில் கண்டிருக்கிறேன்.
சொல்ல அதில் 9 வருஷமாக வியாபாரம் செஞ்சேன்.
ஓ ஓ அந்த இடத்த 9 வருஷம் ஆச்சு நீங்கள்.
9 வருஷமாக செஞ்சேன்.
ஆ ஆ ஆ எப்படி மீன் வியாபாரம் எப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோ?
எனக்கு என்ன வருமானம் ஒரு 1000 ரூபாய் வரும்.
அது சொல்லிடல, அது ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வருடமாக
இருங்க நீங்களும் பக்கத்து சதுர. ஆ
ஒரு நாளைக்கு வரும், அது ஒரு நாளைக்கு வராது.
ஓ
அந்த இப்ப இப்படி கோயில் திருவிழா மூட்டமுண்டா பெருசா ஓடாது இல்லை,
விரதங்களண்டா இது என்ன என்ன? ம் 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 ம்.
ஓடாது.
தொடர்ந்து போவீங்களோ இல்லாட்டி வியாபாரம்
வெள்ளியும் திங்கக்கிழமையும் போகிற மற்ற நாளில் விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்ற நாளெல்லாம் போகிறது? ஆ ஆ
அப்போ போகிறது இங்கே கடற்கரை தான் இருந்து வர்றது. அப்போ முதல் இல்லை பெருசா.
ஆ ஆ
முதல் போடுறதுக்கு என்னென்ன பெருசா வசதி இல்லை.
ம்
முதல்ல என்ன கடைசி ஒரு 7000 ரூபா 9000 ரூபா முதல் போட்டால் எடுத்து விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்போ இறால் எல்லாம் எங்களோட கிராமத்தில் இப்போ 2500 ரூபா 2700 ரூபா போகும் ஒரு கிலோ பெரிய இறால்.
ம். கிலோ ஒரு கிலோ பெரிய இறால் என்ன? ஓ ம்.
அப்போ அது போல் எடுத்துட்டு போய் நாங்கள் அங்கே போய் விற்க எங்களை பிரித்தா விடாது.
ஆ ஆ ம். நட்டாமல் வருமோ சிலவில்?
சில நேரம் முதல் முதல் பிடிக்காமே வந்துருக்கு நினைஞ்சு விட்டோம்.
அப்படியும் வந்திருக்கு என்ன?
அம்மா கிட்ட வந்து பேச்சு வேண்டியதில்லை.
ஆ வியாபாரம் பண்ணால் அப்படித்தான் என்ன, சிலவில் லாபம் வரும், சிலவில் நட்டம் வரும். ம்.
மிச்சம் கொண்டு வர மீன் கொண்டு வந்தால் என்ன செய்கிறீங்க?
அப்படி
இப்போ கொட்டுறது கொண்டு போய் இப்போ தேவையான பக்கத்து வீடுகளுக்கு கேட்டு கொடுத்துட்டு நல்லதா கிடவாதில்லோ.
ஆ ஆ ஆ ஆ. ஓ கருவாடு போட இல்லாது மிஞ்சிறதல்ல.
கருவாடு இந்த திரளிகள் அதுகள் பெருசா போடலாது.
ஓ போடல என்ன?
ம்.
பெருங்கடை மீன் என்றானே கருவாடு போடலாம்.
ஓ
சூற மீன் அது ஒரு இது இருந்தால் கருவாடு போட்டாலும் ஓரளவு பிரியோஜனப்படும்.
ஆமாம்.
இது இங்கே கூடுதலாக படுறது கருது போய்
திராளியும் கொய்யலும் தானே.
ஓ
அது கருவாடு போடல.
ஆ ஆ ஆ. ம்.
இப்போ இந்த மோட்டர் சைக்கிள் பழுதா போய் 2.5 வருஷம் 3 வருஷமாக ஆகுது. ஒரு மாதம் முடிஞ்சிச்சுன்னா 3 வருஷம்.
ஆ
அப்போ அது வரை நான் வீட்டாக நின்றது.
ஆ.
அப்போ நான் பின்ன அம்மாட்ட சொன்னேன், அம்மா எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி முடிஞ்ச திருத்தாடியும் எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி
ஓ
மோட்டார் சைக்கிள் திருத்த தான் நாங்கள் கேட்டோம். நாங்கள் ஏஜிஓஸில் ஒரு பொருளாதார உத்தியோகத்தரை ஏஜிஎஸை கேட்டதை அவ சொல்லிச்சுன்னா தங்களுக்கு அதுகள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏஜிஎஸில் கொடுங்க
ஓ ஓ. ஆ, என்னென்ன ஏஜி ஆஃபீஸால அந்த திருத்தி அதுகளுக்கு காசு வராது தானே.
ஆ கொடுக்குற இல்லை.
இப்போ அவங்கள தேவையாண்டா சைக்கிள் இதில் தருவாங்க கேட்டால் அந்த.
இனி அவ சொன்னா உங்கள் திருத்த அப்படி தராயினா நாங்கள் அப்படின்னா உங்களை சைக்கிளுக்கு பதிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு இப்போ இந்த மெடிக்கல் எடுத்து கொடுக்க சொல்லி இப்போ இவரை கூட்டி கொண்டு போய் மெடிக்கல் எடுத்து.
ஆ ஆ ஆ ஆ. ஆ, உதவும் ஓடுவீங்களே என்ன அந்த சைக்கிள்?
ஓ
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் பலம் இது வந்து
ஆ.
அது கண்ணால் ஓடாமல் இருந்தது தானே.
கஷ்டமாக இருக்கும் அதை ஓட என்ன தூர இடங்களுக்கு ஓடி வியாபாரம் செய்கிற அளவுக்கு கஷ்டம் என்ன.
இது வியாபாரம் செய்கிற அளவுக்கு போகல.
வியாபாரம் என்ன இதில் செய்யலாம். அப்படி
பக்கங்களுக்கு போய் வரலாம்.
உதுநேக்கெல்லாம் இன்னைக்குள்ள போய் வரலாம்.
இதில் பக்கத்து வீடு வழியே அப்படி அப்படி போட்டு வரலாம் மாத்திரம்
ஓ. ஆ.
வியாபாரம் முதல்ல செய்ய கஷ்டம்.
வெளியில் போய் வார நீங்களே நீங்கள்?
இல்லை. இன்னும் இன்னும் இந்த வீட்டை தாண்டி இப்போ 2-3 வருஷமாகுது.
ஆ ஆ.
அந்த மூணு சைக்கிள் பழுதா போன அப்புறம் இந்த 3 வருஷம் 3 வருஷமாக நான் வீட்டை தான் நிற்கிறேன்.
எவ்வளோ காலம் பழுதாய்? 3 வருஷம் பழுதாய். ஆ.
3 வருஷம் அதுக்கு முதல் நான் மோட்டர் சைக்கிளில் ஓடி எத்தனை வியாபாரம் செஞ்சு நான் மாம்பழம் விற்று, நான் தேங்காய் விற்று, தேங்காய் விற்கிறது, மாம்பழங்கள் விற்கிறது, மீன் வேறு கொண்டு போயிட்டு எத்தனை வியாபாரம் செஞ்சேன்னா ஆனால் சேமிக்கலை நான்.
ம் ம் ம்.
எனக்கு அப்படி வேணுமென்று இல்லை.
ஆ ஆ.
அப்படி நான்
ஒரு அக்கௌண்ட்டை திறந்துட்டா இதில் போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சம் காலம் போட்டால் இல்லாத காலங்களில் அப்புறம் செய்ய இல்லாத காலங்கள் வந்துட்டா இதானே.
அப்போ நானும் எடுத்தேன்னா செகண்ட் ஹேண்டில் தான் இந்த மோட்டர் சைக்கிள் எடுத்தது, புதுசாக எடுக்கல.
ஓ. ஆ
அப்போ நான் சேர்த்து வைக்கிறது. அதுக்கு ஒரு ஒரு டேமேஜ் வரும்.
ஆ ஆ ஆ.
டேமேஜ் வேறு வேறு அப்போ கிடக்குறாங்க.
மோட்டர் சேர் என்ன பிள்ளைகள் வந்து கொண்டு இருக்கும் என்ன?
அப்போ ஒரு ஒரு டேமேஜ் வேறு வேறு நான் அப்போ அந்த புள்ளைகளை திருத்துறது, அந்த கிடக்கிற காசுகளை எடுத்து எடுத்து சுட்டு சுட்டா செய்கிறது.
ஆ. அதுவும் செய்து தானே அந்த மோட்டர் சேர் எடுக்கணும் என்ன?
புது வாங்குற வேற வாங்குற இல்லை
அது வந்து
செய்து தானே எடுக்கணும்.
புதுசா.
புதுசாயும் வருது, புதுசாயும் வருது இல்லை தானே என்ன?
கம்பெனியாக இல்லை இது செய்த வழியை தான் நான்
செய்து தான் எடுக்கணும்.
எங்களுக்கு முது ஒரு இயலாதவர் தான் எங்களுக்கு முது இப்படி நடத்த நிற்குதுன்னு சொல்லி சொல்லி
எடுத்தது.
ஆ ஆ ஆ.
இது நாங்கள் வாங்கினோம்.
சாவச்சேரிக்கு ஒருத்தர் சொன்னார், அவருக்கும் என்ன மாதிரி தான்.
ஓ.
அவர் சொன்னார், இப்படி என்னிடத்துல ஒரு மூணு நிற்குது
ஒரு ஐயா வியாபாரம் செய்கிறார் அவர்.
மரக்கறியா
மரக்கறி வியாபாரம் செய்து கொண்டவர் முந்தி, இப்போ இல்லை.
ஓ ஓ. இப்போ இல்லை முதல்ல.
ஒரு பச்சை மாடு சைக்கிள்.
ஆனந்தம்னு சொல்லி
ஓ, தெரியும் தெரியும் ஒரு ஐயா.
அவர் பேர் சத்தியம்.
அவர் தான் எங்களுக்கு இந்த மோட்டர் சைக்கிளை இந்த இடத்துல நிற்கிது ஒரு ஆள் விற்க போதாம்னு சொல்லி காட்டி அப்புறம் நாங்கள் போய் பார்த்தோம்.
என்ன விலைக்கு எடுத்த நீங்கள் எடுக்க?
நான் என்ன 1.30 எடுத்தேன்.
1.30க்கு எடுத்த நீங்களா? ஆ. அப்போ நீங்கள் ஓட லைசன்ஸ் எதுவும் இருக்காதாண்டா?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை,
இல்லை, ஒன்றும் அதில் ஒன்றும் கேட்கல. போலீஸார் என்ன மறைக்காம இல்லை. அது இது வரைக்கும் என்ன அப்படி ஒன்றும் கேட்காம
கேட்கல.
தூரங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கானே போகிற நீங்கள்?
உள்ள உள்ள நான் வந்து தவசூரம் அதே சாவாச்சேரியும் அவ்வளோதான்.
ஓ. ஆ ஆ ஆ. உங்களுடைய ரோடு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற இல்லையா?
இல்லை அது எனக்கு சுகம் அது சுகம்
பிரச்சனை இல்லை என்ன? அதான் ஜீவம். ஆ ஆ.
எனக்கு அதுதான் சுகம்.
ம்.
எனக்கு ஒரு துணையாக இருந்தது.
ஓ, இப்போ இல்லாட்டி உங்களோட வீட்டுக்கு இருக்க சரியான கஷ்டமாக இருக்கும்.
சரியான கஷ்டமாக கஷ்டமாக இருக்கு, சரியான கஷ்டம்.
ம் ம்.
சில நேரம் யோசிச்சு நான் ஆம்பளை ஒய்ஃப் வந்து ஒன்றும் பேச இயலாது.
ஆ. ஓ ஓ.
தண்டவாள இருந்து யோசிச்சாலும்
தனியாக இருந்து யோசிச்சாலும் அது.
அளவு என்ன இல்லை அம்மாட்ட சொல்ல இயலாது.
ஆ ஆ ஆ.
வேறு விஷயம் வந்தால் சொல்லலாம், எல்லா விஷயமும் அம்மாட்ட சொல்ல இயலாது.
ஓ ஓ.
தண்டவாள யோசிச்சாலும் இப்போ அவசரத்துக்கு இப்போ நேற்று மும்பை அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு விளையாட்டு போட்டி எல்லாரும் போட்டுட்டேன், நான் தனியாக.
ஆ ஆ. ஓ. ஆ ஆ. ஆ, உங்களுக்கும் போகணுமன்ற இது இருக்கும் என்ன?
ஆ ஏன்னா
ஆசை ஒன்று இருக்கும் தானே?
இருக்கும் தானே, நிறைய இல்லாது என்ன செய்யறது அந்த வேலையும் தடுத்து போட்டு
ஓ ஓ. ஆமாம் ஆமாம். சரி, என்னண்டா அதை நீ இப்படி அதிலேருந்து எப்படி உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகணுமென்றதை தான் பார்க்கணும். எனக்கு யோசிச்சு ஒன்றும் செய்யல தானே என்ன? ஆ. அப்போ இதில் நாங்கள் எப்படி அதில் தொழில் செய்யலாம் என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்து கொஞ்சம்.
எனக்கு தானே தொழில் செய்யும்,
ஆ. ஓ ஓ ஓ. ம்.
எனக்கு தொழில் செய்யணும், எனக்கு அதுதான் ஆசை.
இப்போ குடும்ப வருமானங்கள் எப்படி உங்களுக்கு கிடைக்குது?
எங்களுக்கு அவருக்கும் கேன்சர் தானே தகப்பனுக்கும்.
ஓ, சொன்னவர். ஓ.
அப்போ ஒரு மகன் தான் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ, அவர் தான் குடும்பத்தை பார்க்குறது.
அவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்கலாது, எல்லாத்தையும் கேட்கலாது.
எல்லாத்தையும் கேட்கிறார். அது என்ன வேலை அவர் செய்கிறார்?
கடத்தொழில் தான் செய்கிறார்.
கடற்தொழில் தான் செய்கிறார். ஆ ஆ
இப்போ பெருசாக கடலுக்குள்ள கடலும் கையை அடிச்சுடுது.
ஆ ஆ. அவர்
இந்த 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 ஒரு ஒரு மாதங்கள்லாம் அப்படித்தான்.
அது ஒரு மாதம்
சில சீசன்களுக்கு இருக்குது அது என்ன? ம்.
2-3 மாதங்களுக்கு இப்படித்தான் கஷ்டம்.
ஆ
இறால் தொழில் தானே. இப்போ வலை படப்புன்னு சொன்னால் பரவாயில்லை, இது தனியாக இறால் தொழில்.
ஓ. ம். அப்போ இவருக்கு முழு வேலையும் நீங்கள்லாம் செய்து விடணுமா? ஆ ஆ. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடப்பார் இப்படி.
இப்படித்தான் நடப்பார். இப்படி இதில் இருந்து இந்த கேட்டு வரையும் நடந்துட்டு போய் அந்த கேட்டில் இருப்பார்.
ஆ ஆ ஆ ஆ.
டொய்லெட்டுக்கும் இப்படியே போவார், நடந்து போவார்.
அப்படியே போவார்.
இப்படி
ஆ ஆ
இந்த சைக்கிள் ரெண்டா தான் தூக்கி ஏற்றி விடணும்.
ஆ. குளிக்கிறது
நான் குளிக்கிறதுக்கு இங்கே தடிக்கு வருவார், நாங்கள் ஊற்றணும்.
குளிச்சுட்டு விடுமா
நீங்கள் குள்ளி ஊற்றி விட்டா சரி. ஆ. கையும் இயங்காதோ?
கை ஏங்க
சரி, கை வேலை
வேலை செய்யும் என்ன?
கை பிரச்சனை.
கையால் எல்லா வேலையும் செய்வார்.
ஆ.
அந்த நாரி தான் ஒரு ஒரு வளையல் ஒழிக்க மற்றபடி இதில் வச்சிருக்கிறீங்களா அப்படித்தான் இருந்து மோட்டர் சைக்கிள் மோடுறது.
ஓ.
மோட்டர் சைக்கிள் வந்தாலும் ரெண்டு காலம் கீழே வைப்பேன்.
இப்படித்தான் இருப்பார் ஆள் கீழே.
ஓ, இப்படித்தான் சைக்கிள்லேயும் இருந்தால் தான் அவனுக்கு அந்த தம்மடக்கி சுத்தலாம்.
கொஞ்சம் பலன் வார மாதிரி.
ஆ ஆ ஆ
நேற்றே ஜியோஸில் இப்படி ஏற்றி போட்டு உலக்கம் கொண்டு அவர் அந்த தம் உலக்கு சுத்தையில ஆள் பிறகு இஞ்சால வந்து குந்தி கொண்டு அதில் ஏறி இருந்து தான் வந்து சுற்றி கொண்டு நான் இல்லை இல்லை
ஆ. கஷ்டம் பட்ட ஓடிக்கொண்டே வந்த நீங்கள் இங்கே? ஆ
இல்லை எனக்கு நேற்று கொஞ்சம்
இந்த கச்ச ரோட்டு வரையும் ஓடி வந்தவர் தள்ளி கொண்டு வந்தது. பிறகு வாகனத்தில்
ஆ.
மகேந்திரா பிடிச்சி இங்கே ரைட்டிங் கனவு எவ்வளோ எவ்வளோ தூரம் சாவகச்சேரியிலேருந்து கொஞ்சம் ஊரில் கரைச்சல் தானே, புது
ஏற்றி கொண்டு வந்தேன். ஓ, அதுதானே என்ன?
ஆமாம்
ஆமாம்
பல தானே,
அவையும் அந்த மருந்துக்கு வந்தாப்போல ஃபோன் பண்ணால் மருஞ்சா சாவச்சேரிக்க நிற்கிறோம்னு சொல்லிச்சுனேன்.
ஆ
பின்ன அதுக்கு ஏற்றி கொண்டு வந்து
புது பழக்கம் தானே.
ஆ ஆ
இப்போ திடீர்னு ஓட இல்லாத இப்போ எத்தனை வருஷமும் ஓட இல்லை.
தள்ளி கொண்டு தான் பெருவம் இருந்தது.
ஓ
பிறகு வெயில் நேர் தூரம் இல்லை சரியான என்ன பேருந்து அப்படியே நின்றுட்டு
ஓ ஆ வீட்டில் இருந்தால் பொழுதுபோக்கள் என்ன உங்களுக்கு?
போனதான் பார்த்து கொள்ளணும்.
பொழுதுபோக்குன்னா ஃபோன் பார்க்குறது, மற்றது வெத்திலை போடுறது.
ஃபோனை பார்த்து கொண்டு இருக்கிற. ம். ஆ, ஏன் வெத்திலையா போடுறீங்க? அது கூடாது இல்லை.
வெத்திலை போடுறதானே என்ன ஒரு பொழுதுபோக்கு மாதிரி.
ம்
ஆ ஆ
சின்ன பையன் பக்கத்தில் இருந்து வைக்கிற மாதிரி சும்மா
ஆ.
வெத்திலை போடுறோம்.
வேறு பழக்கங்கள், குடிப்பழக்கங்கள் ஒன்றும் இல்லை தானே?
அது முதல்ல இருந்தது, இப்போ இல்லை.
அதுகளை நிப்பாட்டுங்க, அதுகள் கூடாதா?
அது இப்போ இல்லை.
ஆ ம்.
அந்த ஒரு சின்னதாயும் இல்லை. இப்போ தனியாக தான் தான் போகிறதும் வரதும் இல்லை.
ஆ
எனக்கு இப்போ மெயின் பிரச்சனை என்னென்னா, நான் தொழில் செய்யணும்.
ஆ ஆ. ஓ ஓ ஓ. ம்.
தொழில் செஞ்சு
இல்லை, அது சரி, நீங்கள் சொல்கிற சரி.
இந்த தொழில் செஞ்சு இந்த கையால் ஒரு 50 ரூபா 100 ரூபா காசு இருந்தானே சொந்தமாக உழைக்கணும்.
ம். ஆமாம் ஆமாம், அது சரியோ.
அதுதான் எனக்கு ஆசை.
ம்
ஆனால் எனக்கு அதான் எந்த விருப்பமும் அதுதான்.
ம். ஆ
நான் அந்த அந்த காலத்துலேருந்து நான் சொல்லித்தர உழைக்கணும் உழைக்கணும்னு யோசிச்சு நிற்கிறேன்.
ம் ம் ம்
உழைச்சது தான். இப்போ அப்போ உழைச்ச நான் தான் உழைச்சி உழைச்சது தான்.
ம்
சேமிக்கணும் இல்லை. நான் ஒரு ஒரு விஷயத்துக்கு நான் இந்த கொரோனா மூட்டம் இல்லை, டிவி எல்லாம் போட்டு எல்லாம் வச்சிருந்தவனே நான் என்னட்ட நான் அந்த அப்போ கொஞ்சம் காசு உழைச்சி வச்சிருந்தேன்.
ம் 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 ம்
நான் அப்போ நான் இந்த ஒரு ஒரு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் நான் சாமான்கள் வேண்டி வேண்டி கொடுத்தேன்.
ம்.
நான் சாமான்கள் வேண்டி அந்த வயது போன ஆட்களுக்கு
என்ன சாமான்? நீங்களே கொடுத்த நீங்கள்? எங்கால உங்களுக்கு காசு?
என்னட்ட இருந்த காசு
உங்கள்ட்ட இருந்த காசுல நீங்கள் உதவி செய்திருக்கிறீங்க.
உதவி செஞ்சேன் நான். அந்த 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 பிரச்சனை ஆட்கள் இல்லாத ஆட்கள் இருக்குது தானே, அவைகளுக்கு நான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் சாமான் ஒரு 2000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு தக்கன சாமான்கள் வேண்டி வேண்டி கொடுத்தேன் நான்.
ஆ, பொதியல் மாதிரி கொடுத்துருக்குறேன். ஓ ஓ ஆ
2-3 குடும்பத்துக்கு கொடுத்தேன் நான்.
ஆ, அப்புறம் என்ன, நல்ல விஷயம் செய்திருக்கிறீங்க.
ஏன்னா அந்த கொடுக்குற மனம் இருக்குது அதுக்கு இல்லை, என்னட்ட இல்லை.
ஆனால் இல்லை, உங்களுக்கு இருந்தால் கொடுப்பீங்க. ம், இருக்கிற உதவி செய்யலாம். ம்.
நான் 2-3 குடும்பத்துக்கு கொடுத்தேன் நான்.
ஆ ஆ
கொடுத்தேன் நான். குழந்தை பிள்ளை இல்லாமல் இருந்தேன். எனக்கு மாப்பாடி வேணும், மாப்பாடி இல்லாமல் இல்லை கரைச்சல்.
ஆ.
அப்போ நான் அந்த கொரோனா முதங்கெல்லாம் ஆமிக்காலும் தொழிற்சாக்கள் எல்லாம் வெளியில் வலிக்கிற விட மாட்டேன்.
ம்.
அப்போ நான் மெயின் வியாபாரம் செய்கிறேன்னா தானே.
ஆ.
அப்போ பட்டியை கட்டிக்கிட்டு போ தொழிற்சாக்கள் என்ன பேசிவினேன்.
ம் ம்.
பேசிப்பட்டும் சரி தம்பி ஏழாதானே சாப்பாடு தானே பாவம் போட்டு விடு விடு என்று சொல்லி அப்போ என்ன விடுறது.
விட்டு.
அப்போ நான் மீன் விலை விற்று போட்டு அப்போ விற்று போட்டு பிறகு அந்த காசில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சாமான்கள் கடை வடிக்க திறந்து கடை உள்கடையில் திறந்து வச்சிருப்பேன் தானே.
ஆ ஆ ஆ. ம். ஆ ஆ, சில கடைகள் திறந்துருக்குமா?
ஓ, அப்போ அந்த பிறகு அந்த கடை வழியை கொஞ்சம் கொஞ்சம் சாமான்கள் பண்ணி வந்து வாரத்தை விட்டேன்.
ம். ஆ ஆ ஆ.
போனீங்கன்னு வந்து இல்லாத சில நேரம் எங்களை சிரமத்தில் ஆமிக்காரன் ஆமியாக்கள் நிற்க
ம்.
கடையெல்லாம் கடையெல்லாம் எடுத்து முன் கம்பியால் பஞ்சு விடுவாங்க.
ஆ ஆ
தொழில் போகலாம் போகிறாங்கன்னா இப்போ என்ன கிடக்கிற கருவாடுகள் நான் மணிக்கு நான் 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ கருவாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ. ம். ஓ.
அப்போ வந்து இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க, இது மாமாக்கள், அதான் அத்தையாக்கள், அங்கே நீங்கள் அத்தையாக்கள், அப்படியே ஒரு ஒரு ஆக்களுக்கு கொடுக்குறது இப்போ இருக்குதானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆமாம் ஆமாம், அது சரியா.
இருக்குதானே. அப்போ அப்படியே கொடுக்குறது. அப்போ கொடுத்து அப்படியே இருந்தாங்க.
ம் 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 ம்.
இப்போ கடைசியாக
இப்போ தொழில் செய்யலாதான் இந்த இப்படி இருக்கு என்ன?
இந்த மோடத்தில் பரதா போன பிறகு என்ன
ஆ ஆ. ம்.
ஜனம் வந்து கேட்பார் இல்லையாப்பா, அதுதான் எனக்கு கவலை.
ஓ ஓ, நீங்கள் செய்திருக்கிறீங்க, ஆனால் இப்போ உங்களுக்கு செய்கிறதுக்கு ஒரு தரம் இல்லாமல்.
செய்கிறது ஆக்கள் இல்லை. அதான்
ம்
என்ன
ம்.
அதான் எனக்கு ஒரு கவலை.
ஆ ஆ ஆ.
கொடுக்கும் மனம் இருந்தால்
ஓ ஓ. ம். வேறு யாரும் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறாமா?
எனக்கு பியம் காசு வர்றது.
எது?
பியம் காசுன்று இந்த
பிஎம்ஏ
பியம் காசுன்று இந்த சமுத்திக்கான இந்த
நலன் பிரியா?
சபா உட்காந்து வந்து மாதம் மாதம் அந்த மாதம் மாதம் மேலாதாக ரெண்டு பேரும் காசு.
அதே இது பேங்க்கில் எடுக்கிற நீங்கள் தானே என்ன?
ஆ அதான்
ஆ ஆ. அந்த காசு எவ்வளோ? அது 10,000.
அது 10,000.
அது 10,000 ரூபா. வேறு நலன் பிரியா அது எடுப்பியா?
அது வெறும்
நலன் பிரியா உங்களுக்கு இல்லையே? ஆ ஆ ஆ. ஆமாம், 10,000 மட்டும்தான் பாருது.
எங்களுக்கு அந்த மாதம் 10,000 அந்த ஹெச்ஓயில் அந்த காசு மாதம் மாதம் போடுவீங்க.
ஆ ஆ ஆ.
அந்த காசு தான் மட்டும் வரும்.
சரி சரி சரி. ஆ. ம்.
எல்லாம் அம்மாலையும் பயந்துருக்கிறேன். என்ன என்ன எல்லாம் தூக்கிட்டு போகிறதெல்லாம் சரி, எனக்கு அச்சம் தான்.
ஆ.
நீங்கள் நேற்று பார்த்து நீங்கள் தானே.
ஓ ஓ. நான் முதல்ல உங்களை
அப்போ நீங்கள் என்ன தானே தெரியும், நான் அங்கே வியாபாரம் செய்கிறேன் கண்ட நீங்களா?
தவசி உலகத்தில் நான் கண்டேன். நான் அதில் வரைக்கும் அவர் நான் கண்டேன். அதில் விற்று கொண்டு இருந்தேன். நீங்களா இப்போ பார்த்துட்டு வந்தேன் நான். ம். அப்பாவுக்கு எடுக்கிறேன் நீங்களே காசு
அப்பாவுக்கு அந்த வயது அந்த அந்த வருத்தத்துக்கு. ஆ.
எடுக்கிற நீங்கள் தானே? ஆ. ம். இப்போ மோட்டர் சைக்கிளுக்கு என்ன நடந்தது, என்ன செய்யணும், அதை இருக்க சொல்லுங்க.
அது எனக்கு தெரியல. அது அப்படி ஓடினா போல அப்படியே
எனக்கு என்ன மோடு
ஆ
எறி போட்டுது.
சைடுன்னு ஒரு கொஞ்சம் சீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே பிஞ்சு தான் போச்சு.
எல்லாம் பிஞ்சிட்டு எல்லாம்
ஓ.
3 வருஷமாக அப்படியே
சீட்டை பார்க்க போறீங்களே.
பாருங்க ப்ரோ, கேட்டுட்டு பாப்போம்.
அப்படியே விட்டபடியே நிற்கிது.
ஓ.
எனக்கு இந்த மோட்டர் சைக்கிளுக்கு எனக்கு இது முடிகிற காசுன்னா அது கடைசி ஒரு 1 லட்சம் தான் முடியும்னு நினைக்கிறேன். சீட்டு காவல்கள் எல்லாம் அடித்து, சீட்டு காவல்கள் அடித்து இன்ஜின் வேலை கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டுவல் வேலையெல்லாம் கிடக்கு.
1,00,000 ரூபா முடியும் செய்ய ஃபுல்லாக. ஆ ஆ. ம். ஆ ஆ
அப்போ அதால் எனக்கு ஒரு 1 லட்சம் தான் முடிக்கக்கூடிய மாதிரி கிடக்கு என் யோசனைப்படி.
ஆ ஆ.
அதை நீ பிரித்து பார்க்க எத்தனை பிள்ளையோ தெரியல.
ஓ ஓ.
அப்போ என் யோசனைப்படி அப்படித்தான் கிடக்கு.
ஆ ஆ.
இப்போ நீங்கள் போய் பார்க்குறேன்டா பாருங்க.
நான் மோடி பார்க்குறேன், பார்க்குறேன். 1,00,000 ரூபா தந்தால் நீங்கள் பிறகு அதை வச்சுக்கொண்டு நீங்கள் வியாபாரத்துக்கு போவீங்களா? போகக்கூடிய மாதிரி இருக்குமே, செய்யக்கூடிய மாதிரி.
அதுக்கு நான் அனுப்புகிற கொஞ்சம் நான் முதல்ல போட்டு வந்தேன்னா நான் யாருக்கு நான் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் காசு வட்டிக்கு நான் ஒரு கொஞ்சம் காசை வேண்டி நான் வியாபாரம் எனக்கு வியாபாரம்
ஆ. ம். அதுக்கு வியாபாரத்துக்குன்னா உங்களுக்கு முதல்ல எவ்வளோ தேவைப்படும்?
அது வியாபாரத்துக்கு போட்டு செய்யணும் சில பேர்.
வியாபாரம்
ஆனால் இவர் அப்படி செய்யல. இவர் மீன் எடுத்து கொண்டு போய் வித்து போட்டு பிறகு கொண்டு வந்து கொடுக்குறாரு.
இவருக்கு ஓரளவுக்கு ஆ ஆ
அதான் அப்படித்தான் நான்
இது சில பேர் மீனை கூறு கரையில் கூரேக்கியே காசை கொடுத்துட்டு எடுத்துன்னு போகிறவ
ம்
அப்படி இருந்தானே.
ஆ சரி.
இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களை கடற்கரையில் வந்து மீன் கூறுவாங்க.
ஓ
கூறக்க வந்து இப்போ 5000 ரூபான்னு கூறினார். இப்போ நாங்கள் வந்து காசு 5000 ரூபா கூறுவக்க வந்து இப்போ நாங்கள் வந்து உடனே காசு கொடுக்குறேன்றால் 5000 ரூபா கொடுக்க தேவையில்லை.
ம் ம் ஆ
பிறகு கொடுக்க
4000 ரூபா கொடுத்துட்டு மீன் எடுத்துட்டு போகலாம்.
ஆ ஆ கடன் அப்புறம் கொடுக்க கூடாதா?
கடனண்டா அப்படியே கொடுக்கலாம்.
கடனண்டா 5000 ரூபாய் அப்படியே கொடுக்குறது.
ஆ சரி சரி சரி.
அப்படியே கொடுக்கலாம்.
ஆ
இப்போ நாங்கள் எங்களோட கையில் காசு இருந்தால் 4000 ரூபா கொடுத்துட்டு மீன் எடுத்துட்டு போகலாம்.
ஓ ஆ ஆ ஆ
இப்போ வந்து நாங்கள் இப்போ உடனே காசு கொடுக்கணும்னு சொன்ன பேருந்து வந்து காசு கொடுக்குறேன்னு சொன்னால் 5000 ரூபாய் கொடுத்தே தீரணும்.
ஓ அப்படியே கொடுக்க தானே வேணும். என்ன இந்த கடனை தானே எடுக்கிறீங்களோ ஒன்றும் செய்யலாது.
அப்படியே கொடுக்கணும். அப்படியே கொடுத்தே தீரணும்.
ம் ம்
அதான் அப்புறம் கொஞ்சம் காசு முதல் இருந்தால் உடனே கொடுத்து அந்த 1000 காசு எங்களை மிச்சம் தானே.
ம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் படுக்கிற நீங்களோ?
ஓ
இந்த காசு இல்லாமல் இருக்கும்.
இதெல்லாம் படுக்கிற கட்டில் சார்.
பாஞ்ச நிலத்தில் படுக்க மாட்டார். அண்டு முன்றத
ஓ கால் நட்டி படுப்பேன் படுக்க இப்படியே தான்.
இல்லை இல்லை, இப்படி இப்படி சரிஞ்சு கொண்டு விடாது, கால் நீட்ட மாட்டேன்.
ஆ ஆ சரிஞ்ச ஒன்று படுப்பேன். ஆ ஆ ஆ முடிஞ்சல் கடைகளில் காட்டி கேட்டேன் நீங்களே இல்லை என்ன?
இல்லை இல்லை.
ஆ ஆ அப்படியே ஒரு அப்படியே நிற்கிது.
அப்படி எறினது அப்படி எறின அப்படித்தான் அந்த கடைக்காரன் சொன்னேன்.
சிலவோட ஓயில் இல்லாமல் ரீச் வரியா என்ன?
நான் அவன் ஒரு படியன் தள்ளிக்கிட்டு தான் வந்தவன்.
ஆ
இப்போ பிறகு நான் அந்த படியன் அந்த கடைக்கார கடையில் என்ன சாட் விலையில நான் பின்ன என்ன கலட்டி பிடிச்சோன்னே ஓயில் இல்லை இஞ்சி நிறுகிட்டு
ஆ ம்
செய்யறண்டா அப்படி ஒரு 75,000 ரூபா வேணும்.
ரெண்டு அந்த நேரம் 75ண்டா இப்போ கொஞ்சம் கூட தான் கேட்பான்.
எல்லாம் மழைகளுக்கு மழையக நினையில கொட்டில் காம்பிட்டு டிப்பான் வழியில் எடுத்து விட்டு நாங்கள் அது கொஞ்சம் நில
ம் ம் எல்லாம் உக்கி போய்த்தாங்கடா என்ன உக்கிட்டு என்ன?
அதான் இந்த இதில் தானே விட்டது கொட்டிலுக்குள்ள.
ஓ
அப்புறம் இப்போதான் ஓலி ஓலை மேய்ஞ்ச கொட்டிலுக்குள்ள தான்.
ம் அவருக்கு வீட்டை இருக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வேலை இடம் இல்லாமல் என்ன?
ஓ அவர் மழை இன்னும் பார்க்காம வியாபாரம் செய்தவர் இருக்க இல்லை.
ஓ ம் ஏதோ ஒரு தான் ஒரு சின்ன தொழிலோடு இருந்தால் அவருக்கு ஆறுதலாக.
இது வீட்டில் தெரியாது தான் இயலாததுன்னு தெரியாமல் இருந்தவர்.
ஓ இயலாதண்டு. ஓ இப்போ யோசிக்கிறார் வீட்டில் இருந்து. ம் ஃபுல்லாக செய்ய வேண்டியதான் இப்போ வேறு
அவர் 1 லட்சம் போடுறாரு. ஆனால் அதுக்கு கூட முடியுமே.
கூட முடியும் போலாங்கிறார். ம்
நாளே மிஞ்ச புள்ளிகளுக்கு இதுகள் கொடுக்குறது அவையும் கேட்டேன்.
ஆ செய்யலாம்.
அவ பாப்போம் பாப்போம்
ம் என்ன?
பொருளாதார ஒருக்கா வந்து பார்த்து கொண்டு போனவர் பிறகு வா லட்சி வா.
ஓ அண்ணா நான் எப்படி கலைச்சி விடுவோங்க. இதுதான் இப்போ கொடுத்த சைக்கிள் என்ன?
ஓ
ம் சோஷியல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் தென்மராட்சி பிரதேச செயலகத்தின் மூலம் கொடுத்துருக்கிறேன்.
என்னென்னா நாங்கள் இப்போ இந்த வீடியோ எடுத்தது இந்த நோக்கம் வந்து இவருக்கு ஏதாவது தொழில் செய்கிறதுக்குரிய என்றால் ஒரு முயற்சியாளர் தானே. இப்போ சும்மா ஒரு காசை கொடுத்து விட்டுட்டு இருந்தால் சில பேருக்கு அதோட செலவு ஆகிடும். இப்போ இவர் தொழில் ஒன்று செய்கிறதுக்கண்டு ஒரு உதவி ஒன்றை செய்யணுன்றதுக்காகத்தான்.
நல்ல தொழில் செய்தவர் தான்.
ம்.
வியாபாரத்துக்கு போகிறது, அப்புறம் வெள்ளிக்கிழமையில கொடிஞ்சாந்தில் மரக்கறி எடுத்துட்டு வந்து உன்னை கிழங்கு பற்றி விற்கிறது.
ஆ
அப்படி இருந்தவர். மோட்டர் சைக்கிள் படதா போகணும். அப்புறம் அப்படியே இருந்துட்டு தான் இல்லாட்டா வீட்டிலேயே பிடிக்கல அதால.
ஆ ஆ. அப்போ இப்போ வீட்டை தான் தனியாக இருக்கிறீங்க.
ஓ, இப்போ என்னோட சமையல் வேலைக்கு வருவார்.
சமைக்க தெரியுமே?
ஓ, சமையல் வேலைக்கு என்னோட வருவார்.
ஆ, சமைச்சு கொடுக்குறா நீங்களா அம்மாவுக்கு?
சமைப்பேன்.
ஆ
அந்த நான் அடுக்கு பார்த்து கொடுக்க அடுப்போட இருந்து வச்சிருக்கிறவர்.
ஆ ஆ
இப்போ சும்மா தானே இருக்கிறவர். அப்போ என்னோட வந்துடுவார் அங்கே குசினிக்க.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ எத்தனை வயது இப்போ?
91ஆம் ஆண்டு பிறந்தவர்.
91ஆம் ஆண்டு பிறந்தவர். அப்படி என்றால் ஒரு இப்போ 35 அப்படி என்ன 35 வயசு அப்படி வரும்.
35
ம்.
35 மேலே போச்சு.
ஆ ஆ.
வயது போகிறது இல்லாதான்.
ம். என்னண்டா இப்போ நான் இப்போ உதவி உங்களுக்கு நேரடி யாரும் செய்யணுமெண்டா உங்களோட டெலிஃபோன் நம்பரை கொடுத்து விடுவோம், உங்கள்கிட்டயே செய்யட்டும். சரிதான். இப்போ நான் வேண்டி அப்படி காசெல்லாம் கொடுக்குறேன் இல்லை, இப்போ உங்களோட நம்பரை கொடுத்து விட்டா உங்களுக்கு அவங்களோட ஃபோனை பண்ணிவிட்டு உதவியெல்லாம் யாராவது செய்ய விரும்பினா செய்வீனா. ஃபோனெல்லாம் பார்ப்பீங்களா?
ஓ,
ம்.
ஃபோன் திருத்துறவர், சின்ன சின்ன ஃபோனு.
ஃபோனும் வேலை செஞ்சுதான்.
ஃபோனு திருத்துவீங்களா?
ஓ, ஃபோனு சின்ன சின்ன ஃபோனெல்லாம் அந்த சின்ன பிள்ளைகள் அதெல்லாம் சொன்னால் திருத்தி தருவேன்.
கலாடி திருத்துவீங்களா?
ஓ ஆ, கரெக்டு.
கலாடி திருத்துவீங்களா?
டிஸ்பிளே எல்லாம் மாற்றி.
ஆ ஆ ஆ. டிஸ்பிளே எல்லாம் மாற்றுவீங்களா?
ஓ,
ஆ ஆ ஆ. எங்கே பழகினீங்க?
அது ஒரு டம்பளாக போகல.
நீங்களா பிரித்து பிரித்து செய்ய பழகினது?
எந்த மணியை கலடி கலடி தான் செஞ்சது.
ஆ. வாட்ஸ்அப் என்ன ஒன்றில் வச்சிருப்பீங்களா?
ஓ, டேட்டா எந்த நாளும் ஒன்றுலேயே இருக்கும்.
ஒன்று தான் இருக்கும் வாட்ஸ்அப். ம். நம்பர் வேறு நம்பர் அதுக்கு.
076
ம்
33 71
ம் ம்
95 9.
ம். திருப்பி சொல்லுங்க.
076 33 71 95 9.
ம் ம் ம். 95 9.
ஆ,
இந்த வாட்ஸ்அப் நம்பர் நார்மல் நம்பருக்கும் வேலை செய்யும்.
நார்மல் நம்பரும் அதுதான்.
அதே தான் நீங்கள் இவருக்கு எடுத்து ஏதாவது உதவி செய்யணுமெண்டா இவரோட நேரடியாக தொடர்பு கொண்டு நேரடியாகவே உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.